ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வையகத்தில் வாழும் மக்கள் பங்குனி உத்திரம் பற்றி பார்க்கலாம். அப்பன் முருகனுக்கு சிறப்பு விரத தினமாக பங்குனி மாதத்தில் வரும் உத்திர நட்சத்திர தினமாகும். தமிழ் மாதங்களில் பன்னிரெண்டாம் மாதம் பங்குனி, நட்சத்திரங்களில் பன்னிரெண்டாம் நட்சத்திரம் உத்திரம். அப்பன் முருகனுக்கு கைகள் பன்னிரண்டு, அதனால் வேலனுக்கு சிறப்பு தினமாகும். ஏற்கனவே ஒரு பதிவில் சஷ்டியை பற்றி பார்த்தோம். ஆறாவது திதியாக வருவதால் ஆறுமுகனுக்கு உகந்த நாள் என்பது போல் பன்னிரெண்டாம் நட்சத்திரம் என்பதால் உத்திரம் முருகனுக்கு உகந்த நட்சத்திரமாகும். ஆறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான திரு ஆவினன்குடி அமைந்திருக்கும் பழனியில் பங்குனி மாதம் உத்திர நட்சத்திரத்தில் நடைபெறும் விழா பங்குனி உத்திரமாகும். பழனியில் பங்குனி உத்திரம் திருவிழா தேரோட்டம் சிறப்பு வாய்ந்ததாகும். சைவ சமயத்தவர்கள் ஈரோடு மாவட்டம் கொடுமுடிக்கு சென்று காவிரி நதியில் புனித நீராடி தீர்த்தத்தை கொண்டு வந்து பழனியில் போகரால் நிறுவப்பட்ட நவபாஷான முருகனுக்கு செலுத்துவார்கள். பங்குனியில் வெயில் கடுமையாக இருக்கும் என்பதால் நவபாஷான சிலையிலான முருகன் சிலை வெப்பத்தால் சூடாக இருக்கும் என்பதால் மூலிகைகள் கலந்த காவிரி நதியின் நீரால் குளிர் குளிர்விக்கப்பட்டு பங்குனி உத்திர திருவிழா மிக சிறப்பாக பழனியில் கொண்டாடுகிறார்கள். மேலும் பங்குனி உத்திர விரதம் திருமண விரதம் என்றும் கல்யாண விரதம் என்றும் இளைஞர்களுக்கும் கன்னிய கன்னியர்களுக்கும் இத்திருநாளில் சிவனையும் முருகனையும் திருமணம் ஆகாதவர்கள் வழிபட்டால் விரைவில் திருமணம் நடைபெறும் என்று இந்த திருநாளை கொண்டாடுகிறார்கள். இத்திருநாளில் முருகன் தெய்வ யானைக்கும் ராமன் சீதைக்கும் ரங்கமன்னார் ஆண்டாளுக்கும் திருமணங்கள் நடந்துள்ளன. தெய்வங்களின் திருமணங்கள் நடந்த அற்புதமான நாள் பங்குனி உத்திரம். இந்த நாளில் நமக்கு ஏற்படும் பலன்கள்: கடன் தொல்லை நீங்கும், நம் வீட்டில் சுபிட்சம் வரும், தனம் அதாவது செல்வம் சேரும், உணவு தானியம் வீட்டில் பற்றாக்குறை இல்லாமல் பெருகிவிடும், வீட்டில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் சு சுபமாக முடியும் என இத்திருநாளில் சிறப்பு. ஆகையால் நாமும் அப்பன் முருகனின் அருளை பெற்று சகல செல்வங்களும் நலங்களும் பெற்று பெருவாழ்வு வாழலாம். ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன்.
வையகத்தில் வாழ மக்கள் முருகனின் மகன் ரவி முருகன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, பழனி தண்டாயுத பாணிக்கு அரோகரா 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 அரோகரா, கலியுக வரதனுக்கு அரோகரா, வாழ்வளிக்கும் வள்ளலுக்கு அரோகரா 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 அரோகரா.